இரண்டாயிரத்தி இருநூறில் பதிமூன்று லார் இரண்டாயிரத்து நூறில் பதினொன்று லார் இரண்டாயிரத்தில் ஒரு லார் சேகோ மூன்றாயிரத்தி இருநூறில் இரண்டு லார் மூன்றாயிரத்து நூறில் பதிமூன்று லார் மூன்றாயிரத்தில் ஆறு லார் தினசரி மரவள்ளி கிழங்கு நேரடி விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் மற்றும் ஷேர் செய்ய மறந்துடாதீங்க காட்டுக்கோட்டை பாயிண்ட் ரேட் வெள்ளை தாய்லாந்து இருநூற்றி நாற்பத்தி ஐந்து கருப்பு தாய்லாந்து இருநூற்றி முப்பத்தி ஐந்து முள்ளுவாடி இருநூற்றி இருபத்தி ஐந்து இன்று விலையில் எந்த மாற்றமும் இல்லை ஆத்தூர் பாயிண்ட் ரேட் வெள்ளை தாய்லாந்து இருநூற்றி நாற்பத்தி ஐந்து கருப்பு தாய்லாந்து இருநூற்றி முப்பத்தி ஐந்து முள்ளுவாடி இருநூற்றி இருபத்தைந்து இன்று விலையில் எந்த மாற்றமும் இல்லை நாமகிரிப்பேட்டை பாயிண்ட் ரேட் வெள்ளை தாய்லாந்து இருநூற்றி நாற்பத்தி ஐந்து கருப்பு தாய்லாந்து இருநூற்றி முப்பத்தி ஐந்து முள்ளுவாடி இருநூற்றி இருபத்தி ஐந்து இன்று விலையில் எந்த மாற்றமும் இல்லை சேலம் பாயிண்ட் ரேட் வெள்ளை தாய்லாந்து இருநூற்றி நாற்பத்தைந்து கருப்பு தாய்லாந்து இருநூற்றி முப்பத்தி ஐந்து முள்ளுவாடி இருநூற்றி இருபத்தைந்து இன்று விலையில் எந்த மாற்றமும் இல்லை மல்லூர் பாயிண்ட் ரேட் வெள்ளை தாய்லாந்து இருநூற்றி முப்பது கருப்பு தாய்லாந்து இருநூற்றி இருபது முள்ளுவாடி இருநூற்றி பத்து இன்று விலையில் ஐந்து ரூபாய் குறைவு